வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் கார் வாங்கும் யோகம் ஜாதகத்தில் எப்படி கணிக்கலாம், வண்டி வாகனங்கள் மூலமாக ஒரு ஜாதகருக்கு தொழில் செய்யக்கூடிய யோகம் இருக்கா, ஒரு வண்டி இல்லாமல் நிறைய வண்டி, நல்ல ஆடம்பரமான வண்டிகள் வாங்கக்கூடிய யோகம் ஒரு ஜாதகத்தில் எப்படி கணிக்கணும், இப்படி பலதரப்பட்ட இந்த வாகன யோகத்தை பற்றி தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாகனம் என்றாலே வாகனக்காரகனான கிரகத்தை பார்க்கணும். 9 கிரகங்களில் சுக்கிரனே வாகனக்காரகன். அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக வண்டி வாங்கக்கூடிய ஒரு யோகம் என்பது உண்டு. ஜாதகத்தில் 4ஆம் இடமான சுகஸ்தானம், தாய்ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 4ஆம் இடம்தான் ஒரு ஜாதகத்தில் நிலையான சொத்து, வண்டி வாகன யோகத்தையும் காட்டக்கூடிய ஸ்தானம் 4ஆம் இடம். ஏன்னா ஒரு ஜாதகருக்கு தன்னுடைய திருப்தி, மன மகிழ்ச்சியை தரக்கூடியது அவர் பயன்படுத்தக்கூடிய வாகனம். அந்த வாகனத்தை காட்டக்கூடிய 4ஆம் இடம்தான் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எந்த லக்கணமாக இருந்தாலும் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் பலமான அமைப்பாக, பலம் என்றால் ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய சுக்கிரன். மீன ராசியில் சுக்கிரன் இருந்தால் சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில் இருப்பார். அப்போது நல்ல ஒரு ஆடம்பரமான ஒரு கார் வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாகனங்கள் சேர்க்கக்கூடிய யோகம் அந்த ஜாதகருக்கு உண்டு. அடுத்தபடியாக சுக்கிரனுடைய சொந்த வீடுகளான ரிஷபம் மற்றும் துலாம் ராசியில் சுக்கிரன் நின்றால், சுக்கிரன் ஆட்சி பெற்று சொந்த வீட்டில் இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு கார் வாங்கக்கூடிய யோகம் என்பது ஏற்படும். ராஜயோகம் ஏற்படக்கூடிய நிலை என்பது செவ்வாயுடைய வீடுகளான மேஷம் மற்றும் விருச்சிக ராசியில் சுக்கிரன் இருந்தால் சுக்கிரன் தான் நின்ற இடத்துலேருந்து 7வது பார்வையாக சொந்த வீட்டை பார்க்க முடியும். மேஷ ராசியில் சுக்கிரன் இருக்காரு அப்படின்னா அவருடைய 7வது பார்வை துலாம் ராசியின் மீது விடும். இப்படி சொந்த வீட்டை ஒரு கிரகம் பார்த்தா அது ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவோம். அதுபடி பார்க்கின்ற பொழுது செவ்வாயுடைய வீடுகளான மேஷம் மற்றும் விருச்சிக ராசியில் சுக்கிரன் நின்றால் தன்னுடைய சொந்த வீடுகளான ரிஷபம் மற்றும் துலாம் ராசியை பார்க்கக்கூடிய நிலை என்பது உண்டு. அப்படி சுக்கிரன் ராஜயோகத்தை தரக்கூடிய கிரகமாக ஒரு ஜாதகத்தில் இருந்தால் நிச்சயமாக வண்டி வாகன சேர்க்கை என்பது அந்த ஜாதகருக்கு ஏற்படும். அவர் என்ன வண்டி வாங்கணும்னு ஆசைப்படுறாரோ அந்த வண்டியை அவர் கண்டிப்பாக வாங்க முடியும். எந்த லக்கணமாக இருந்தாலும் 4ஆம் இடமும் 4ஆம் இடத்த அதிபதியும் சுக்கிரனும் ஜாதகத்தில் பலமாக இருக்க வேண்டும். நீசம் அல்லது அஸ்தங்கமான நிலையில் இருக்கக்கூடாது.
அப்படி பலமாக ஜாதகத்தில் இருந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல வாகனத்தை அவங்களால வாங்க முடியும். லக்னாதிபதி 4 மற்றும் 5ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடம், இந்த 3 ஸ்தானங்களில் லக்னாதிபதி அமர்ந்து பலமான அமைப்பில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நல்ல ஒரு வண்டி வாகன யோகம் என்பது உண்டு. லக்னாதிபதி பலமாக ஒரு ஜாதகத்தில் இருந்தாலே அவருக்கு எல்லா செல்வங்களும் தானாக தேடி வரும். அப்போ லக்னாதிபதி யாரோ அவர் ஜாதகத்தில் 4ஆம் இடமான சுகஸ்தானம், 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம், அடுத்ததாக 11ஆம் இடம், இந்த 3 இடத்துல லக்னாதிபதி வந்து அமர்ந்தால் அந்த ஜாதகருக்கு வண்டி வாகன யோகம் என்பது உண்டு. பல வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் ஒரு ஜாதகத்தில் எப்படி கணிக்கலாம்? ஒரு வண்டிக்கு பதிலாக இன்னும் நிறைய வண்டி சேர்ந்துக்கிட்டே இருக்குது ஒரு ஜாதகருக்கு. வீட்டில் 1க்கு 4 கார் நிற்கக்கூடிய நிலை யாருக்கு அமையும்? சந்திரனுடைய 7வது பார்வை சுக்கிரன் மீது விழ வேண்டும். ஏன்னா சந்திரனுக்கு ஒரே ஒரு பார்வை தான் 7வது பார்வை. சுக்கிரனும் தன்னுடைய 7வது பார்வையாக சந்திரனை பார்க்க முடியும். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் 7வது பார்வையாக பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஜாதகருக்கு நிச்சயமாக நிறைய வாகனங்கள் வாங்கக்கூடிய நிலை என்பது ஏற்படும். சந்திரன் என்பவர் பயணக்காரகன். அப்போ சந்திரனும் சுக்கிரனும் ஜாதகத்தில் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு நிறைய வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு நிலை யோகம் என்பது உண்டு. இன்னும் எளிமையாக இந்த விதியை நீங்கள் கணிக்கணும் அப்படின்னா லக்கணத்திற்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் எத்தனை சுப கிரகங்கள் இருக்கு அப்படின்னு பாருங்க. சுப கிரகங்கள் என்பது குரு, சுக்கிரன் மற்றும் வளர்பிறை சந்திரன். புதன் சுப கிரகங்களுடன் சேருகின்ற பொழுது சுபத்தன்மை பெறுவார். அசுப கிரகங்களுடன் சேருகின்ற பொழுது அசுபத்தன்மையை பெறுவார். புதன் எந்த ஸ்தானத்தில் நின்றாலும் புதனுடன் சேருகின்ற கிரகத்தினுடைய தன்மையை பெறக்கூடியவர். அப்படிங்கிறதுனால ஒரு ஜாதகத்தில் புதன் சுபத்தன்மை பெற்றிருக்காரா அசுபத்தன்மை பெற்றிருக்காரா அப்படிங்கிறத ஜாதகத்தை வைத்து தான் நம்மால் கணிக்க முடியும். லக்கணத்திற்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் எத்தனை சுப கிரகங்கள் இருக்குன்னு பாருங்க. 4ஆம் அதிபதியுடன் எத்தனை சுப கிரகங்கள் தொடர்பு கொண்டிருக்குன்னு பாருங்க. 4ஆம் அதிபரை சுப கிரகங்கள் பார்க்கின்றதா இல்லை சுப கிரகங்களுடன் 4ஆம் அதிபதி சேர்ந்திருக்காரான்றதை கணித்து உங்களுக்கு எத்தனை வண்டி வாகனங்கள் சேரக்கூடிய யோகம் என்பது இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கணிக்கலாம்.
அசுப கிரகங்கள் 4ஆம் இடத்தில் இருந்தாலும், லக்கணத்திற்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தான அதிபதி இருந்தாலும் சரி, அல்லது 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குரிய அதிபதி அசுப கிரகமாக இருந்து 4ஆம் இடத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு நல்ல வண்டி வாகனம் என்பது சேரக்கூடிய நிலை என்பது உண்டு. அப்போ 9 10ஆம் இடத்த அதிபதிகள் அசுபத்தன்மை வாய்ந்த கிரகங்களாக இருந்தாலும் 4ஆம் இடத்தில் வந்து நின்றால் அந்த ஜாதகருக்கு வாகன யோகம் என்பது உண்டு. 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குரிய அதிபதி அசுப கிரகம் என்றாலும் 4ஆம் இடத்தில் வந்து இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு பல வாகனங்கள் மூலமாக லாபம் ஈட்டக்கூடிய ஒரு நல்ல நிலை என்பது உண்டு. அடுத்த விதியாக பார்க்க போகிறது வாகனத்தின் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலை யாருக்கு? சொந்தமாக சுய தேவைக்காக பயன்படுத்தாம அதை லாபம் ஈட்டக்கூடிய ஒரு தொழிலாக செய்து பணம் சம்பாதிக்கக்கூடிய நிலை யாருக்கு இருக்கு? 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் 4ஆம் அதிபதி இருந்தா அந்த ஜாதகருக்கு வாகனத்தின் மூலமாக பணம் ஈட்டக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. 4ஆம் அதிபதியும் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குரிய அதிபதியும் இணைந்து லக்கணத்திற்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் வந்து அமர்ந்தா, இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்திருக்கணும். இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து 2ஆம் இடத்தில் ஒரு ஜாதகருக்கு இருந்தால் ஒரு பெரிய டிராவல்ஸ் ஆரம்பித்து அதில் நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய நிலை அந்த ஜாதகருக்கு உண்டு. நல்ல வருமானம் அவங்களுக்கு இந்த வண்டி வாகனங்கள் மூலமாக பணம் வந்து சேரும். அதுவும் அதிகமான ஒரு தொகையில் பணம் சம்பாதிக்கக்கூடிய நிலை என்பது உண்டு. 4ஆம் இடத்த அதிபதியும் 10ஆம் இடமான தொழிற்ஸ்தானத்திற்குரிய அதிபதியும் இணைந்து லக்கணத்துக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் வந்து அமர வேண்டும். அதே போல 4 மற்றும் 10ஆம் இடத்த அதிபதிகள் இணைந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்தாலும் இந்த டிராவல்ஸ் மூலமாக நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த நிலை என்பது ஜாதகருக்கு உண்டு. 4ஆம் அதிபதியும் 10ஆம் இடத்த அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு இந்த யோகம் செயல்படும். 4ஆம் இடத்த அதிபதியுடன் சுக்கிரனும் இணைந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து இயற்கை சுபரான குருவினுடைய பார்வை 11ஆம் இடத்துக்கு கிடைத்தால் அந்த ஜாதகர் வாகனத்தின் மூலமாக நல்ல பொருள் ஈட்ட முடியும் என்பது ஜோதிட விதி. வண்டி வாகன யோகம் இருந்தாலும் ஜாதகருக்கு எப்போவுமே அந்த வண்டியில் ஏதோ ஒரு பழுது, எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு ரிப்பேருக்கு செலவு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய நிலை என்பது இருக்குமான்றதை எப்படி கணிக்கலாம்?
சுக்கிரன் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து 1, 5, 9 இந்த 3 ஸ்தானங்களில் செவ்வாய் இருந்தா சுக்கிரனுடன் செவ்வாய் சேரக்கூடிய ஒரு நிலை. அப்போ அவங்களுக்கு இந்த வண்டி வாகனத்தில் தொடர்ந்து ஏதாவது ஒரு செலவு, இல்லை வண்டி எங்கேயாவது போய் மோதிரும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தகராறு வரக்கூடிய நிலை என்பது ஏற்படும். இந்த அமைப்பு யாருடைய ஜாதகத்தில் இருந்தாலும் ஒரு வாகனம் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அமைப்பு இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய பெயரில் அந்த வண்டியை வாங்கக்கூடாது. வீட்டில் இருக்கவங்களுடைய பேரில் வாங்கலாம். 4ஆம் இடத்த அதிபதி 6ஆம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தில் வந்து அமர்ந்தார். அந்த ஜாதகருக்கும் அந்த வண்டி வாகனத்தில் தொடர்ந்து ஏதாவது ஒரு பழுது ரிப்பேர்னு ஏற்பட்டுட்டே இருக்கும், செலவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ 6ஆம் இடத்துல 4ஆம் இடத்த அதிபதி இருந்தால் அவங்களுக்கு வண்டி வாகன யோகத்தில் கொஞ்சம் அதிகமாக செலவு செய்ய வேண்டிய நிலை என்பது ஏற்படும். சுக்கிரனுக்கு கேது மற்றும் செவ்வாய் இந்த 2 கிரகங்களுடைய சேர்க்கையோ பார்வையோ பெறக்கூடிய அமைப்பு, இல்லை சுக்கிரன் இருக்கக்கூடிய நட்சத்திர சாரம் செவ்வாய் மற்றும் கேதுவினுடைய சாரம் பெற்ற சுக்கிரனாக ஜாதகத்தில் அமர்ந்திருந்தாலும் அவங்களுக்கு வண்டி வாகனத்தில் சில பிரச்சனைகள் என்பது தொடர்ந்துகிட்டே இருக்கும். வாகனக்காரகனான சுக்கிரன் எந்த லக்கணக்காரர்களுக்கு பாதகாதிபதி என்ற நிலையில வருவார்னு பார்த்தீங்கன்னா கும்பம் மற்றும் கடக ராசிக்கு அவர்தான் பாதகாதிபதி. இந்த 2 லக்கணக்காரர்களுக்கு சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தாலும் பலமான நிலையில் இருந்தாலும் அவங்களுக்கு தொடர்ந்து ஏதாவது வண்டியில் ஏதாவது ஒரு பிரச்சனை என்பது ஏற்பட்டுட்டே இருக்கும். பாதகாதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு பிரச்சனையை தரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அப்போ கடகர் லக்கணம் மற்றும் கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வண்டி வாகனங்கள்லாம் வாங்குகின்ற பொழுது வீட்டில் வேறு யார் பேர்லையாவது வாங்குறது ஒரு வகையில் சிறப்பு. மிகுந்த ஆடம்பரமான வண்டி வாகன யோகம் யாருக்கு அமையும்? சுக்கிரனுடன் ராகு சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஆடம்பரமான வண்டி வாகன யோகம் என்பது உண்டு. சுக்கிரன் இருக்கக்கூடிய நட்சத்திர சாரம் ராகுவினுடைய நட்சத்திர காலில் இருந்தால் அவங்களுக்கும் இந்த ஆடம்பரமான வண்டி வாகன சேர்க்கை என்பது ஜாதகப்படி ஏற்படும். இன்றைய ஜோதிட வகுப்பில் வாகன யோகத்தை பற்றின விதிகளை நீங்கள் பார்த்து புரிஞ்சிட்ருப்பீங்க. இந்த விதிகளின் மூலமாக யாருக்கு ஒரு டிராவல்ஸ் மாதிரி வண்டி வாகன யோகம் இருக்குது, நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய நிலை என்பதற்கான விதிகள் என்ன, இல்லை அந்த வண்டி வாகனத்தில் ஏதாவது பழுது ஏற்படக்கூடிய நிலை என்பது யாருக்கு ஏற்படும், இப்படி பல விதிகளை இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் பார்த்து புரிஞ்சிட்ருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.